ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அடைதோசை தான் டிஃபன். எங்கள் வீட்டில் அடைதோசை எப்படி செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன் வாங்க. நான் பச்சரிசி, புழுங்கரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜவ்வரிசி, சோம்பு, சீரகம், மிளகாய் இது எல்லாம் போட்டு மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ அரைச்சி மாவாக்கி தான் சுடுவேன். இதை அளவு தான் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கொஞ்சம் வித்தியாசப்படும். நான் எடுத்துக்கிறது இது பச்சரிசி, இது அரை ஆழாக்கு, அதாவது 100 கிராம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு சின்ன டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். ஆனால் எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளர்லேயே எல்லாத்தையும் எடுத்துக்கணும். பச்சரிசி 100 கிராம், புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, இட்லிக்கு போடுறோம்ல அந்த புழுங்கல் அரிசி 100 கிராம், கடலைப்பருப்பு, இந்த கடலைப்பருப்பு 100 கிராம், துவரம்பருப்பு 100 கிராம் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் குறைய எடுத்திருக்கேன். ஏன்னா அதுக்கு பதிலாக இந்த உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கணும். இந்த 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு கொடுத்தா சேர்த்தாதான் கொஞ்சம் அடை சாஃப்டாக இருக்கும். அதனால் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது அடை தோசைக்கு ருசியும் கொடுக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும். ஊற வைக்கிறது மட்டும், இதை மட்டும் ஒரு 2 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுக்கணும். இப்போ இந்த பருப்பு அரிசி எல்லாத்தையுமே கிளஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். ஏன்னா பருப்பு ஊறுறதுக்கு நிறைய நேரம் ஆகும். அதனால் 2 மணி நேரம் ஊற வைப்போம். கிளஞ்சது ஊற வைக்கையில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் ஒரு அரை ஸ்பூன் சின்ன சீரகமும் 4 வரமிளகாயும் சேர்த்தே ஊற வச்சிடலாம். எல்லாத்தையும் அப்புறம் மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ போட்டு அரைச்சி மாவாக்கிக்கலாம்.
இப்போ இந்த பருப்புகளையும் ஜவ்வரிசியையும் தனித்தனியாக ஊற வச்சாச்சு. ஊறின அப்புறம் கிரைண்டரில் போட்டுக்கலாம்.
இந்த ஊற வச்ச பருப்பையெல்லாம் நம்ம இப்போ கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் போட்டுக்கலாம். இது கால்படி வந்துடுது. அதனால் கிரைண்டர்னால் வெறும் 10 நிமிஷத்தில் அரைப்பட்டுரும். அதனால் நான் கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கிறேன். இது இட்லி மாவு அரைச்ச கிரைண்டரில் தான் நான் இப்போ இந்த அடை மாவையும் அரைக்கிறேன். இது 10 நிமிஷத்தில் அரைப்பட்டுரும். நான் இப்போ தேவையான உப்பையும், நான் கால்படிங்கிறதுனால இந்த அமுல் ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் பத்தலைன்னா டேபிள் சால்ட்டு போட்டு கலந்துக்கலாம். உப்பையும் போட்டு அரைச்சிடலாம். 10 நிமிஷம் ஆச்சு, அரைப்பட்டுருச்சு. இதில் இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அப்போ தான் நமக்கு தேவையான கலர் கிடைக்கும்.
நான் வந்து கால்படி, அதாவது 2 உலக்கு மாவு போட்டிருக்கேன். அந்த 2 உலக்கு மாவில் எங்கள் 2 பேருக்கும் அவ்வளவு செல்லாது. அதனால் ஒரு டம்ளருக்கு உண்டான மாவை தான் சுட போகிறேன். அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக ஒரு அரை பெரிய வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, ஏன்னா பருப்பெல்லாம் வாய்வு, அதனால் பூண்டு 4 பல் சேர்த்துக்குவாங்க. சில பேர் அதை சேர்க்க மாட்டாங்க, அது வேணும்னா சேர்த்துக்கலாம். வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து வெங்காயத்துக்கு உள்ளே இருக்குது. இதெல்லாம் எடுத்து இதை அடுப்பில் வந்து ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு, கடுகு ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கணும். அது பொரியட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கணும். இப்போ கடுகும் உளுந்தம்பருப்பும் பொரிஞ்ச பிற்பாடு இந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே அதில் போட்டு வதக்கிடணும். இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வெங்காயத்தை போட்டுறேன். இந்த பூண்டுமே அதில் போட்டுறேன். இது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் டேஸ்ட்டுக்காக போடுறத, வேண்டான்னா விட்டுறலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்திருக்கேன். இதையும் உருவி அதில் போடலாம். முருங்கைக்கீரை சேர்த்தா அடை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பிடிக்காதவங்க அதை விட்டுறலாம். ஆனால் முருங்கைக்கீரையை உணவில் சேர்க்க சொல்லி அடிக்கடி சொல்கிறாங்க. நான் அடிக்கடி அதில் சூப் வைப்பேன், கீரை பொரியல் பண்ணுவேன். இந்த அடை தோசை சுடுறப்ப கண்டிப்பாக அதில் கொஞ்சம் முருங்கைக்கீரையும் போடுவேன். நீங்கள் ஒரு முறை போட்டு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக வதங்கிருச்சு. நான் சொன்ன மாதிரி முருங்கைக்கீரையை உருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு வதக்கிக்கலாம். இது வதக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும், பச்சையாக போட்டுறாதீங்க. முருங்கைக்கீரை போட்டால் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கியே போடுங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கால்படி மாவு அரைச்சது இவ்வளவு இருக்குது. இது எங்களுக்கு இவ்வளவு செல்லாது. அதனால் இதில் நான் கொஞ்சம் போல் எடுத்துக்கிறேன். இது போதும். இது 4 தோசைக்கு வரும். இந்த மாவு எங்களுக்கு போதும். இப்போ இந்த கீரையும் வதங்கிருச்சு. இது எல்லாத்தையுமே இந்த மாவில் கொட்டிக்கலாம்.
இதோட தேங்காயை பல்லு பல்லாக கீறி சின்ன சின்ன பல்லாக, அதாவது நம்ம பல்லு மாதிரி இருக்கணும், அதனால் பல்லு பல்லான்னு பேர் வந்திருக்கு. பல்லு பல்லாக கீறி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து இப்போ தேங்காய் முடி இல்லை, நான் தேங்காய் துருவுன பூவு தான் வச்சுருக்கேன். அதனால் இந்த பூவில் ஒரு 2 ஸ்பூன், அதாவது எங்களுக்கு எடுத்திருக்கிற மாவுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் கூட மாவு எடுத்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா ருசியாக இருக்கும். தேங்காய் போட்டு சுடுற அடை நல்லா ருசியாக இருக்கும். இதையும் ஒரே ஒரு தரம் ஒரு கிளறு கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இதை இப்போ இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வதக்கினதெல்லாம் இந்த மாவில் நம்ம கொட்டிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்ற மாதிரி கிண்டி தேவையான தண்ணியையும் ஊற்றி கரைச்சிக்கணும். அதாவது தோசை மாவை விட கெட்டியாக இருக்கணும். அடமாவுங்கிறது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் தட்டுற மாதிரி இருக்கும், நமக்கு ஊற்றுற மாதிரி வேணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கிரைண்டர் கழுவுன தண்ணி வச்சுருக்கிறேன் நான், அந்த தண்ணியை நான் இதில் ஊற்றிக்கிறேன். நான் இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா எல்லாம் உறவு சேரும். எல்லாம் உறவு சேர்ந்து தோசை சுட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இதில் 5-6 உளுந்தம்பருப்பும் போட்டிருக்கிறதுனால லைட்டாக அது அந்த பச்சையாக இருக்கிற வாசனை போய் லைட்டாக புளிப்பு வாடையும் இருக்கும். அதனால் ஒரு அரை மணி நேரம் இந்த மாவை அப்படியே வச்சுருப்போம். மாவு வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. அடுப்பில் தோசை சட்டியை வச்சு மாவை மோந்து தோசை ஊற்றிடலாம். கொஞ்சம் கனமாகவே ஊற்றலாம். திருப்பி போடுற தோசை தான், அதனால் மூடி தேவையில்லை. ரொம்ப கனமாக இருக்குன்னு யோசித்தா மூடியை போட்டுக்கலாம். தோசையை ஊற்றின பிற்பாடு சுற்றி எண்ணெய் ஊற்றுங்க. 2 ஸ்பூன் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றலாம். இதை விட கூடவும் ஊற்றலாம். எங்களுக்கு இது ஆகாதுங்கிறதுனால நான் இவ்வளவு தான் ஊற்றிருக்கேன். எங்களோட தோசை சட்டி வந்து பெருசாக இருக்குது. அடுப்பு பர்னர் வந்து பர்னரை விட சட்டி பெருசாக இருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுதுங்கிறதுனால நான் மூடி போட்டிருக்கேன். சின்ன தோசை சட்டியாக இருந்தால் மூடி தேவையில்லை. இப்போ இது ஊற்றி ஒரு நிமிஷம் ஆச்சு. மூடியை எடுத்துட்றேன். ஓரம்லாம் நல்லா முருகி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதை திருப்பி போடலாம். கொஞ்சம் கவனமாக திருப்பி போடணும். இல்லை இன்னும் கொஞ்சம் வேக விட்டு கூட திருப்பி போடலாம். ஏன்னா அது வந்து பிஞ்சிரும். கொஞ்சம் பிய்ய தான் செஞ்சுருக்கு, அது வேகையில் சரியாயிரும். இது இப்போ இன்னொரு முறை திருப்பி போட்டுட்டேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் இந்த அடத்தோசையை எடுத்துடலாம். அடத்தோசைக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அது பொட்டுக்கடலை வச்சு அரைச்ச வெள்ளை சட்னியாக இருந்தாலும் சரி, புதினா மல்லி எந்த சட்னியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். கார சட்னி கூட நல்லா தான் இருக்கும்.
இனிப்பு வேணுங்கிறவங்க சர்க்கரை தொட்டுக்கலாம். சர்க்கரை பிடிக்காதுங்கிறவங்க ஜீனியும் தொட்டுக்கலாம். தினம் இட்லி தோசையே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காமல் ஒரு சேஞ்சுக்கு அடை தோசையும் செய்யலாம். இந்த நான் சொன்ன அளவுப்படி அடை தோசை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். முருங்கைக்கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி போட்டால் இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி இந்த அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.